அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. வெளியில் தெரியாத வேர்கள் அரசியலில் பாகம் 2 இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இரட்டை வாக்கு முறை. நம்ம இந்திய தேர்தலில் அப்படி ஒரு முறை இருந்தது. 1961ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை வந்தது. இந்த இரட்டை வாக்கு முறைனா என்னென்னா, தலித் மக்களுக்கு சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் தரணும், பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் தரணும் அப்படிங்கிறதுக்காக சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு விதிமுறை வச்சுருந்தா, எந்தெந்த தொகுதிகளில் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு அதிகமாக இருக்கிறார்களோ அந்த தொகுதிகளுக்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார். பொது பிரிவிலிருந்து ஒருவரும் தலித் மக்கள் பிரிவிலிருந்து ஒருவரும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு சிக்கல் வந்துடுத்து. என்னென்னா, அந்த இரட்டை வாக்கு முறை அப்படிங்கிற முறையில் அதை எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சிக்கல் வந்துடுத்து. என்ன சிக்கல்னா, இந்த 2 உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள தொகுதிக்கு எப்படி எலெக்ஷன் நடக்கும், தேர்தல் எப்படி நடக்கும்னா, அவளுக்கு 2 பட்டியல் கொடுத்துருவா. ஒரு பட்டியலில் அது வந்து பொது பட்டியல்னு சொல்லுவா. தலித் அல்லாதவர்கள் யாரெல்லாம் போட்டி போடுறாலோ அது அந்த வாக்கு சீட்டில் அவளுடைய பெயரெல்லாம் இருக்கும். இன்னும் ஒன்று, தலித் மக்கள் எத்தனை பேர் போட்டியிடுறாலோ அவளுக்கு தனியாக ஒரு பேலட் ஷீட் இருக்கும், ஒரு வாக்கு சீட்டு இருக்கும். இந்த 2 வாக்குகள் உள்ள அந்த தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் 2 வாக்கு சீட்டு கொடுப்பான். 2 ஓட்டு, ஒவ்வொருத்தருக்கும் 2 ஓட்டு போடணும். அப்படியாக 2 ஓட்டும் போட்டு தேர்தல் நடந்து முடிஞ்சிடும். தேர்தல் வெற்றி எப்படி நிர்ணயிப்பான்னா, முதல்ல இந்த தலித் பிரிவுகளுக்குன்னு ஒரு அட்டவணை இருந்ததோ இல்லையோ, அதில் யார் ஹையஸ்ட் வாங்கியிருக்காளோ, யார் மிக அதிக வாக்குகள் வாங்கியிருக்காளோ அவர் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக மாறிவிடுவார். ரெண்டாவது உறுப்பினர் எப்படி தேர்ந்தெடுப்பானா, ஒட்டு மொத்தமாக தலித் பிரிவிலிருந்தும் பொது பிரிவிலிருந்தும் யார் அதிகமாக எடுத்திருக்காரோ, ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லாமல் மீதம் உள்ளவர்களில் யார் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காளோ அவர் இரண்டாவது உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார்.
அப்படியாக 1952 நடந்த தேர்தலில், 1957 நடந்த தேர்தலில் எங்களுடைய சிதம்பரம் தொகுதியில் பொதுப்பிரிவிலிருந்து திரு வாகீசன் பிள்ளை அவர்களும் தனிப்பிரிவு தலித் பிரிவுகளிலிருந்து சுவாமி சகஜானந்தாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இது உங்களுக்கு ஒரு செய்தியாக சொல்கிறேன். நான் சிதம்பரம் தொகுதியை சேர்ந்தவன். எங்கள் தொகுதியில் நடந்த வரலாறை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதில் என்ன சிக்கல் வந்து கொடுத்துன்னா, சில சமயம் இரண்டு உறுப்பினர்களுமே தலித் பிரிவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் வந்து கொடுத்து. கோவை 2, அதை ஒரு உதாரணம். கோவை 2ன்னு ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் ஒரு உதாரணம் என்ன ஆயிடுதுன்னா, முதல்ல தலித் பிரிவிலிருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தலித் பிரிவில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள், பொது பிரிவில் இருக்கிற எல்லா உறுப்பினர்கள், இதில் யார் ஹையஸ்ட் வாங்குறாலோ அவன் ரெண்டாவது உறுப்பினர், அதுவும் தலித் அட்டவணையிலேருந்தே வந்துடுத்து. இப்படியான ஒரு சிக்கல் வந்ததுனால இந்த இரட்டை வாக்குமுறைங்கிற ஒரு விஷயம் ஒழிக்கப்பட்டு இப்போ 1961ஆம் ஆண்டு முதல் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை வந்தது. இது வந்து தனித்தொகுதி பொது தொகுதி அப்படின்னு பிரித்தாச்சு. தனித்தொகுதியில் தலித்துகள் மட்டும்தான் போட்டியிட முடியும். பொது தொகுதியில் தலித்துகளும் போட்டியிடலாம், பிற வகுப்பினர்களும் போட்டியிடலாம். இந்த முறை வந்தது 1961இல். அப்போது 1961க்கு முந்தி நடந்த இரண்டு தேர்தல், ஒன்று 1952, இன்னொன்று 1957. இந்த இரண்டு தேர்தல்லையுமே இரட்டை வாக்குமுறை அப்படி தான் அமலில் இருந்தது. அதன்படி 1952ஆம் வருஷம் 309 தொகுதிகளுக்கு 375 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதில் 66 பேர் இரட்டை வாக்குமுறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை உறுப்பினர்கள். அதனால தான் தொகுதி 309 இருந்தது, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் 375 பேர் இருந்தால் மொத்தம் 375 பேர் கொண்ட சட்டசபை சட்டப்பேரவையில் 152 பேர் கொண்ட மைனாரிட்டி அரசாங்கமானது ராஜாஜியின் தலைமையில் அமைக்கப்பெற்றது. இது ஒரு விஷயம். இன்னைக்கு பாகம் 2ல் இரண்டாவது விஷயத்தோடு இன்னைக்கு முடிச்சிருவோம். அவ்வாறு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 1952ஆம் வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாஜி அவர்களினுடைய பதவிக்காலம் பலவிதமான சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால 13/4/1954ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. 2 ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ராஜாஜி இருந்தார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அல்ல, தெரிந்தெடுக்கப்பட்ட முதல்வர். இங்கிலீஷில் சொல்லணும்னா அவர் எலெக்டட் சிஎம் இல்லை, செலக்டட் சிஎம். 13/4/1954ஆம் ஆண்டு முற்பகல் திரு காமராஜர் தலைமையில் அடுத்த இரண்டாவது முதல்வர், சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தின் இரண்டாவது முதல்வராக 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி முற்பகல் திரு காமராஜர் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டு தனது அமைச்சரவையை அமைத்து 1957ஆம் ஆண்டு வரை அந்த சட்டசபையை நிறைவு செய்து 1957ஆம் ஆண்டு இரண்டாவது தேர்தலை காமராஜர் தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழகத்தில் தேர்தலை சந்தித்தது என்பதோடு இன்று நாம் விடைபெறுவோம். மீதி உள்ள விஷயத்தை மூன்றாம் பாகத்தில் நாம் சந்திப்போமாக. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.